வணக்கம் அன்பான மிதுன ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன் ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்கின்ற ஆவணி 1ஆம் தேதி 17/8/2025 அன்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த ஆவணி மாதங்களிலே சுப விசேஷங்களுக்கு எடுத்து நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த ராசியிலே ராசிக்கு 3ஆம் இடத்திலே சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகன் ஆட்சி வடிவிலே பலம் பெற்று அமைய பெற்ற இந்த மாதங்களிலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்திலே இருக்கின்றதும், ராசிக்கு 3ஆம் இடத்திலே சூரிய பகவான் ஆட்சி வடிவிலே இருக்கின்றதும், சந்திர பகவான் 2 கூடையவர் 12ஆம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கின்ற அற்புதமான இந்த 12ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ராசியிலே குரு சுக்கிரன் அமைய பெற்று இந்த மாதத்தில் ஆவணி 5ஆம் தேதியில் இருந்து ஐந்தாம் அதிபதி 12 கூடையவர் சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலே பரிபூர்ணமாக பயிற்சியாக இருக்கின்ற இந்த ஆவணி 5ஆம் தேதி அன்று ராசிநாதனும் 2ஆம் இடத்திலே இருந்து 8ஆம் இடத்திலே அற்புதமான யோக பலன்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களின் பயிற்சி என்பது சனி பகவான் 10ஆம் இடத்திலே இருக்க பெறுகின்றது. 9ஆம் இடத்திலே ராகு பகவானும் 3ஆம் இடத்திலே சூரியனும் கேதுவும் அமைய பெற்று 4ஆம் இடத்திலே 6, 11 என்று சொல்லக்கூடிய லாபாதிபதி செவ்வாய் பகவான் கேந்திர சாணங்களிலே மாதம் முழுக்க இருந்து 29ஆம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். உங்களுடைய பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் 5ஆம் இடத்திற்கு கிரகங்களின் பயிற்சிகள் என்பது மிகவும் அற்புதத்தை வாரி வழங்குகின்ற வகையிலேயே ராசியிலே இரு சுபகிரகம் என்பதும் ராசிக்கு முன்னும் பின்னும் இரு சுபகிரகங்களின் மத்தியிலே இந்த மாதம் சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அற்புதமான உயர்வுகளை எடுத்த காரியங்களிலே வெற்றிகளை பெறுகின்ற 3ஆம் அதிபதி ஆட்சி வலுவிலே இந்த ஆவணி மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற காரணத்தினாலே மிதுன ராசியை பொறுத்தவரையில் கல்யாணம் ஆவாதவர்கள் கல்யாணங்கள் சுபபலன்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதத்தை வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்கள் இருக்கின்றது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் 10ஆம் இடத்திலே லாபாதிபதி அமைய பெற்றும் 9 குடையவரும் 10ஆம் இடத்திலே கேந்திர சாணங்களிலே வக்ரகதியில் இருக்கின்றதும் சனி செவ்வாயின் தொடர்பு 10ஆம் இடத்திலே இருக்கின்றது. தொழில்களிலே உன்னத நிலைகளை அடைகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. லாபாதிபதி கேந்திர சாணங்களிலே இருக்க பெறுகின்றதும் 2 குடையவர் 12ஆம் இடத்திலே இருந்தும் அவருடைய பார்வையும் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்றவர்களும் கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுகின்றது. கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றத்தை ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருந்து இந்த மாதம் ஆவணி 15ஆம் தேதியில் இருந்து புதன் பகவான் உங்களுடைய முயற்சி சாணத்திலே சூரியனும் புதனும் கேது என்று சொல்லக்கூடிய 3 கிரக சேர்க்கையிலே இந்த மாதம் என்பது பரிபூர்ணமான உங்களுடைய முயற்சிகளிலே 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. 9ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. இந்த ராகுவை குருவின் பார்வை என்பது பரிபூர்ணமாக பார்க்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரனின் தொடர்பு என்பது மட்டுமல்லாதது 6, 11 லாபாதிபதியும் 7ஆம் இடத்திலே தொடர்பு இருக்கின்றது. மாங்கல்ய சாணங்கள் பலமாக இருக்க பெறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிதுன ராசி என்பதை சூறாவளி புயல் காற்றை போன்று மின்னக்கூடிய ஒரு அற்புதம் உங்களுக்கு இருக்கின்றது. இது தத்துவார்த்த ரீதியிலே மூன்றாம் இடத்திலே இளைய சகோதரன் சகோதரர்களை குறிக்கக்கூடிய அன்பு ஆதரவு, தகப்பனார்களின் அன்பு ஆதரவுகள் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் உச்சம் பெற்று அற்புதமான கிரகங்களின் நிலைகள் என்பது நல்லதொரு தரம் உயர்ந்த நிலைகளை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. முயற்சி ஸ்தானத்திலே தகப்பன் காரகன் ஆட்சி பலம் பெற்றும் இரண்டு குடையவர் விரய ஸ்தானங்களிலே இருந்தும் அவருடைய பார்வையும் ஆறாம் இடத்திலும் கடன் கிடைக்காதவர்களுக்கு நோய்களிலே வம்பு வழக்கு மருத்துவமனையிலே இருக்கின்றவர்களுக்கும் வெற்றிகளை கொடுக்க போகின்ற சுப செலவுகள் செய்யாதவர்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு அற்புதம். வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும் அற்புதமான நல்லதொரு உயர்வுகளை ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே மீண்டும் முயற்சி சாணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆவணி மாத ராசி பலன்களிலே மிதுன ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான உயர்வுகளை வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது. நாலாம் இடத்திலே பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய அவர் பூமி காரகன் மண்மனைகளை சொல்லக்கூடிய கன்னி ராசியிலே செவ்வாய் பகவான் சூரியனின் நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற அற்புதமான யோக பலன்களை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே செவ்வாயின் பார்வையும் உங்களுக்கு நாலாவது பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது மட்டுமல்ல, 10ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. அவருடைய எட்டாம் பார்வை என்பது 11வது இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு பூமி மண்மனை வாகனங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போயிருக்கின்றது. வீடு வாகல் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கும் விற்று வாங்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இங்கே வரன் அமையாதவர்களுக்கும் ஏழு ராசியிலே அமையப்பெற்று சுக்கிர பகவானின் அனுகிரகம் இரண்டாம் இடத்திலே இருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு இது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அதுவும் மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலே பிறக்க இருக்கின்றது. இந்த மாதம் பிறக்கின்ற மாதங்களிலே சூரியனும் சந்திரனும் வலுப்பெற்று சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ராசியிலே அமையப்பெற்று மீண்டும் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே அமைகின்றது. அவருடைய பார்வை என்பது இரண்டாம் இடத்திலே தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராசி அதிபதி அமையப்பெறுகின்ற பொழுது இது கடல் கடந்து செல்லக்கூடிய பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே நீங்கள் காணுகின்ற ஒரு அற்புதம் கிடைக்கப்பெறுகின்றது. மட்டுமல்லாது பஞ்சமாதிபதி குழந்தைகளின் அருள்களில் குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் படிக்க வைக்கக்கூடியவர்களுக்கும் கிடைக்கின்றது. படிப்புகளிலே இந்த குரு சுக்கிரன் தொடர்பு ராசியிலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு மாதம் மிதுன ராசி. மிதுன ராசி என்று சொல்லக்கூடியது இது காற்று ராசி என்று சொல்லக்கூடிய காற்று வேகத்தில் சிந்திக்கவும் மனத்தத்துவம் படைத்த அற்புதமான நிபுணத்துவம் படைத்த ஒரு ராசி, மிகவும் திறமையானது, தைரியமான ஒரு ராசி. இந்த ராசியிலே இரு சுபகிரகங்களின் பார்வையும் இரு சேர்க்கை என்பது இருக்கின்ற காரணத்தினாலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை உங்களுடைய ராசிக்கு 12இலே இரண்டு குடையவர் அமையப்பெற்றும் ராசிநாதன் இரண்டாம் இடத்திலேயும் மூன்று இடங்களிலும் சுபகிரகங்களில் சஞ்சாரம் என்பது சிறப்பாக செயல்படுகின்ற இந்த மாதங்களிலே இரண்டாம் இடத்ததிபதியும் சந்திர பகவான் ரிஷபராசியிலே உச்சம் பெற்று இருக்கின்றதும் 11 குடையவர் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கின்றதும் நல்லதொரு உயர்வுகளை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்க பெறுகின்ற 6ஆம் இடம் தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது 6ஆம் இடத்ததிபதி பலம் பெற்றும் 10ஆம் இடம் என்பது பலம் பெற்றும் இருக்கின்ற காரணத்தினாலே வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த ஆவணி மாதங்களிலே உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம். அது மட்டுமல்லாதது இந்த ஆவணி மாதங்களிலே ஆவணி மாதம் 6ஆம் தேதி ஆகஸ்ட் 22ஆம் தேதி திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் அமாவாசி என்று சொல்லக்கூடிய அமாவாசை தினம் என்பது இந்த ஆவணி 6ஆம் தேதி என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலே சூரியனும் சந்திரனும் தொடர்பு பெறுகின்ற பொழுது இந்த அமாவாசை என்பது நடைபெறுகின்றது. இந்த அமாவாசையிலே திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய சூரியனும் சந்திரனும் சேர்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த 6ஆம் தேதியிலே திதி தர்ப்பணம் செய்கின்றவர்கள் செய்யலாம். நல்லதொரு அற்புதமான உயர்வுகள். முன்னோர்களை நினைவு கூர்ந்து செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கும். அந்த வகையிலே ராசிநாதன் பலம் பெற்றும் இருக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருக்கின்றால் 3 குடையர் 3ஆம் இடத்திலே இருக்கின்றால் சிறுதூர பயணங்கள், இளைய சகோதரர்களால் வெற்றிகளையும் உயர்வுகளையும் எடுக்கின்ற காரியங்களிலே அரசு துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. 4ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் 6 குடையவரும் லாபாதிபதியும் என்று சொல்லக்கூடியவர் இருக்கின்ற பொழுது ஒரு சிறு தாய்மார்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வந்து போகின்ற ஒரு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற வகையாகவும் இருக்கின்றது. இங்கே 4ஆம் இடம் சொத்து சுகம் வீடு வாகனங்களிலே விற்று வாங்கக்கூடியவர்களும் மண்ராசி என்று சொல்லக்கூடிய இந்த கன்னி ராசி அதிபதி 4க்கு 11 லாபசானத்திலே இருக்கின்றதும் அது 4க்கு 12ஆம் இடத்திலே சிம்மராசிக்கு வரப்போகின்ற பொழுதும் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாகனம் விற்று வாங்கக்கூடியவர்களுக்கும் அழகுபடுத்துகின்றதற்கும் உங்களுடைய 5 கூடவர் 5ஆம் இடத்துக்கு 10 இருக்கின்றதும் 9ஆம் இடத்திலே கேந்திரம் திரிகோணத்திலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் கல்யாண வைபவங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கிடைக்கின்றது. 7 குடையவரும் 10 குடையவரும் உங்களுக்கு ராசியிலே இருக்கின்ற அற்புதம் வருஷம் முழுக்க இருந்தாலும் இந்த மாதங்களிலே சொந்த சுய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற குருவின் பார்வை என்பது உங்களுக்கு 5ஆம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு குழந்தைகளால் அருள் குலதெய்வங்களின் வெளிச்சம் கிடைக்கப் பெறுகின்றது. பிரகாசமான ஒரு வாழ்க்கை இந்த மாதங்களிலே இருக்க பெறுகின்றது. வரன் கிடைக்காதவர்களுக்கு, குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு அற்புதத்தை வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசி என்று சொன்னாலே சகோதரனின், தாய்மார்களின், தகப்பனின் அன்பு ஆதரவு பெற்ற ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. கணினித்துறையிலேயே மிகவும் தெளிவாகவும் தைரியமாகவும் கையாளக்கூடிய ஒரு ராசி. வேகமான இந்த சிற உபயராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியிலே 4 இடங்களிலே உங்களுக்கு 3 இடங்களிலே கிரகங்கள் இருக்கின்றது. 10ஆம் இடத்திலே சனி பகவானும் 4ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானும் அமைய பெற்று ராசியிலே இருக்கிற சுபகிரகங்கள் இருக்க பெறுகின்றதே. மிகவும் சுபிட்சமான வெளிச்சத்தையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. பஞ்சமாதிபதி பலம் பெற்று இருக்கின்றார். 7 10 கூடையவர் கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடியவர். அது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே பெரிய மனிதர்களின் உயர்ந்த மனிதர்களின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான உயர்வுகளை இந்த ஆவணி மாதங்களிலே பலதரப்பட்ட உயர்வுகளை வாரி வழங்குகின்ற மாதம் மட்டுமல்லாததும் 3ஆம் இடத்திலே ஆவணி மாதத்திலே ஆட்சி பலம் பெற்றும் 2 கூடையவர் 12ஆம் இடத்திலே விரைய செலவுகள் செய்யக்கூடிய சுபவிசேஷங்கள் இந்த சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடியவர்கள் பலம் பெற்று இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு குடும்ப சாணங்கள் வளம் பெறுகின்றது. ராசியிலே பலம் பெற்ற சுபகிரகங்கள் இருந்து அமருகின்ற இந்த மாதங்களிலே இந்த ஆவணி மாதம் ராசி பலன் என்பது நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. இதற்கு மேல் உங்களுக்கு தெளிவான ஜாதகத்தை பார்க்க வேண்டுமானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய சோதிடரிடம் சென்று அதை சரிபார்த்து கொண்டால் மீண்டும் தெளிவுகளை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே மிதுன ராசி என்பதே ஒரு தெளிவு, புத்தி, ஒரு தைரியமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. புதன் பகவான் புத்திகாரகனும் 2ஆம் இடத்திலே அமைய பெறுகின்றது. மீண்டும் முயற்சி சாணத்திலே வரப்போகின்ற காரணத்தினாலே மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதத்திலே குடும்ப சாணங்கள் பலமாக இருக்கின்றது. விரய செலவுகளுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சுப விசேஷங்கள் செய்யக்கூடிய ஆவணி மாதங்கள் சுப விசேஷங்கள், சுப நிகழ்வுகள், வீடு வாகனம் சொத்து சுகம், குழந்தைகளை படிப்பதற்கும் குருவின் அனுக்கிரகம் 5ஆம் இடத்திலே கிடைக்கின்றது. மட்டுமல்லாத உங்களுடைய 9ஆம் இடத்திலேயும் பார்க்க இருக்கின்ற மிதுன ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகளிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. அது மட்டுமல்ல, 7ஆம் இடத்திலே 7ஆம் இடத்ததிபதி ராசியிலே இருந்து பார்க்கின்ற பொழுது நீங்கள் இதனால் வரையில் தடை தாமதத்திலே கல்யாண வைபவங்கள் இருந்தவர்களுக்கும் உங்களை அறியாமலே நீங்கள் பட்டென்று நடக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு பூர்வ புண்ணியதான குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த 5 குடையவரும் ராசியிலும் 2ஆம் இடத்திலும் பவனி வருகின்ற காரணத்தினாலே குடும்பம் கிடைக்காதவர்களுக்கு குடும்பம் கிடைக்கப் பெறுகின்றது. 9ஆம் இடம் ஆரோக்கிய சாணம், 9ஆம் இடம் அந்தஸ்து மதிப்புகளை சொல்லக்கூடிய கும்பம் என்பது கோயிலில் கலசத்தை போன்று மின்னக்கூடிய அதனுடைய அதிபதியும் 9க்கு 2ஆம் இடத்திலேயும் ராசிக்கு 10ஆம் இடத்திலேயும் அவருடைய பார்வையும் 12ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற பொழுது விரய செலவுகள், இளைய சகோதரர்களால் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புதம், உங்களுடைய கல்யாண வைபவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு குடும்பமாக அமைகின்றது. இளைய சகோதரர், மூத்த சகோதரர், தாய் தகப்பன்களால் அற்புதமான உயர்வுகளை நவகிரக நாயகர்கள் அனைத்து நிலையிலும் நவகிரகங்கள் 9 கிரகங்களுமே அற்புதமான உயர்வுகளிலே சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே பவனி வருகின்றது என்பது 12 ராசிகளிலே மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் அற்புதத்தை வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ஆவணி மாத ராசி பலன் என்பது வருகின்றது. குருவின் அனுக்கிரகம் 5ஆம் இடம் மட்டுமல்ல 9ஆம் இடமும் 7ஆம் இடமும் பரிபூர்ணமாக இருக்கின்ற 12 ராசிகளிலே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் உயர்ந்த பலன்களை கொடுக்கின்ற அமைப்புகளிலேயும் சூரிய பகவான் ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களுக்கு ஒளிகளை வாரி வழங்கக்கூடிய சூரிய பகவானும் ஆவணி மாதங்களிலே 3ஆம் இடத்திலே தன்னுடைய சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே அமர்ந்து 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. இந்த ராகு பகவான் இருந்து ராகு குருவின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வேலை, தொழில், குடும்ப ஸ்தானங்களிலே குழந்தைகளில் குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கும் வரன் கிடைக்காதவர்களுக்கும் வரன் கிடைக்கின்ற ஒரு அற்புதம். இந்த அற்புதமான உயர்வுகளை இந்த ஆவணி மாதங்களிலே நவகிரக நாயர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது மிதுனராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.